ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். தமிழ் புத்தாண்டு ராசி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை ஒன்றாம் தேதி ஏப்ரல் பதினான்கில் பிறக்கிறது. ஜோதிடத்தில் சூரிய பகவான் களத்திரஸ்தானத்தில் முதல் ராசியான மேச ராசியில் நுழையக்கூடிய நாளில் புத்தாண்டு பிறக்கிறது. அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியலில் வரக்கூடிய நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடிய விசுவாசுவ உலக நிறைவு ஆண்டு பிறக்க உள்ளது. இந்த ஆண்டிற்கான பொருள் என்ன? இந்த தமிழ் புத்தாண்டில் எந்தெந்த ராசிகள் சூரியனை போல் ஜொலிக்க உள்ளனர் என தெரிந்து கொள்வோம். தமிழ் புத்தாண்டு தொடக்கத்தின் போது சூரிய பகவான் மேசராசியில் பிறக்கிறார். ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னி ராசியில் கேது, துலாம் ராசியில் சந்திரன், மீன ராசியில் சனி, சுக்கிரன், புதன், ராகு என நான்கு கிரகங்களின் சேர்க்கை நடக்கப் போகிறது. எப்படி புத்தாண்டு தொடக்கத்தில் கிரகங்களின் அமைப்பின் காரணமாக இந்த புத்தாண்டில் தொழில் வேலை தொடர்பாக லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். இந்த பதிவில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நற்பலன்கள் கெடுபலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். கன்னிராசி. சாதிக்க நினைத்ததை உடனே நிறைவேற்ற முயற்சிக்கும் கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு ஆறாம் இடத்தில் ராகுவும் விரயஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து வெளிநாட்டு தொடர்புகளையும் எதிர்ப்புகளிலிருந்தும் மீண்டு வர வாய்ப்புகள் அமையும். தொழிற்ஸ்தானத்தில் ஆண்டின் துவக்கத்தில் குரு அமர்வது தொழிலில் சில மாற்றங்களை பெறுவீர்கள். ஏற்கனவே செய்து வரும் தொழிலை விட்டு வேறு தொழிலில் ஈடுபடுவது, உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சொந்த தொழிலில் ஈடுபடுவது உண்டாகும். இந்த ஆண்டு உங்களின் ராசிக்கு இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ராகு ஆறாம் இடத்தில் சனியுடன் இணைவது மறைமுகமான எதிரிகளிடமிருந்து விடுதலை பெறுவீர்கள். நீண்ட நாள் உடல் உபாதைகளிலிருந்து விடுபட்டு உடல்நலம் பெறுவீர்கள். மற்றவர்கள் பேசும் ஆசை வார்த்தைகளை நம்பாமல் உங்களுக்கு தெளிவாக தெரியும் விடயங்களை மட்டும் உறுதியுடன் செயல்பட்டு நன்மை பெறுவீர்கள். இந்த ஆண்டு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி ஐந்து முதல் குரு பாகிஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்தில் அமர்வது. பொதுவாக குரு பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் என்பார்கள். அமர்வது உங்களின் ராசிநாதன் வீடு மற்றும் மிதுனத்தில் அமரும் எந்த கிரகமும் கெடுபலன் தருவதில்லை என்பதால் தொழிலில் எந்த பாதிப்புகளும் வராது. என்றாலும் ஆன்லைன் தொழிலில் முன் யோசனையுடன் செயல்படுவது அவசியம். ஆனால் எந்தவித ஆசை வார்த்தைகள் சொன்னாலும் அதில் உள்ள உண்மைத்தன்மையை உணர்ந்து செயல்படுவது உங்களின் எண்ணம் முழுமையாக நிறைவேறும். கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதன் காரணமாக சனி பகவான் ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். தொழிற்ஸ்தானத்தில் சனி அமர்கின்ற கிரகத்தினால் அனைவரது ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் கூட்டு முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். வியாபாரம் மற்றும் தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறங்கள் மஞ்சள், பச்சை மற்றும் வெண்மை. அதிர்ஷ்ட எண் மூன்று, ஐந்து மற்றும் ஆறு. பரிகாரம் ஞாயிறு அன்று ராகு காலத்தில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் மூன்று ஏற்றி எள் கலந்த அன்னத்தை நைவேத்தியமாக வைத்து வேண்டிக்கொள்ள சகல காரியத்திலும் நன்மை உண்டாகும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.